அதாவது தீபாவளி அன்னைக்கு எவ்வளோ ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னதுக்கு ஒரு காரணம் சொன்னேன் இல்லையா? அதாவது பீமன் அந்த பகாசுரனை கொண்டு வரும்போது இந்த மக்கள் எல்லாம் பார்த்து பயங்கர சந்தோஷம் ஆயிடுறாங்க. இனிமே நம்ம வீட்டில் வந்து ஒரு இழப்பே ஏற்பட போகிறதில்ல, ஒரு உயிரிழப்பெல்லாம் ஏற்பட போகிறது இல்லைங்கிறது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அந்த மகிழ்ச்சி சந்தோஷமும் கையெடுத்து கும்பிட்டு குதிச்சு கொண்டாடதான் சொல்லுமோ தவிர அமைதியாக உட்காந்து ஒரு பூஜை பண்ணுற நிலைமைக்கெல்லாம் அவங்க இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறதுங்கிறது எப்போ வந்துச்சுன்னு தெரியல. கண்டிப்பாக அந்த மக்கள் செஞ்சே இருக்க மாட்டாங்க. ஏன்னா செய்ய முடியாது. அந்த சந்தோஷத்தில் அமைதி வராது. அமைதியாக உட்காந்து ஒரு இடத்துல வந்து அந்த பூஜை, ஒரு லக்ஷ்மிக்கெல்லாம் பூஜை பண்ணுறதுங்கிறது ஈஸியான வேலை கிடையாது. ஓகேங்களா? அமைதியாக உட்காந்து பண்ணணும். அந்த மாதிரி அமைதி அவங்க கிட்ட இருக்காது. பட்டாசு வெடிச்சு கொண்டாடினப்போ எப்படி அமைதி இருக்கும்? நம்ம தலை மேலே சாயந்தரம் லக்ஷ்மி குபேர பூஜை தீபாவளி அன்னைக்கு சாயந்தரம் பண்ணுங்கிறாங்க. அன்னைக்கு லக்ஷ்மிக்கு வந்து அமைதியாக பண்ணணும். ஆனால் அமைதியாக இருக்கவே முடியாது, பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருக்கும். எப்படி அன்னைக்கு அந்த பூஜை பண்ண சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பண்ணணும்னு அவசியமும் இல்லை. லக்ஷ்மி குபேர பூஜை வந்து சுக்கிரனோடது. ஓகேங்களா? லக்ஷ்மியும் சுக்கிரனோடது, குபேரனும் சுக்கிரனோடது. உட்காந்து நிறுத்தி நிதானமாக கையில் காசு வச்சுட்டு பண்ண சொல்கிறாங்க. 101 காயின் வச்சுட்டு பண்ண சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம உட்காந்து ஒரு சத்தம் இல்லாமல் நிதானமாக கும்பிடணும். சுக்கிரனோட பூஜை எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாம்.